NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் PGTRBக்கான இணைய வழி வகுப்புகள் மாலை நேரங்களில் நடைபெற்று வருகிறது. கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் தவணை முறையிலான கட்டணம் என்பதை ஏற்கனவே அறிவித்திருந்தேன். இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்று விரும்புகிற ஆசிரிய சொந்தங்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குழுவிற்கான ஒரு இணைப்பு இருக்கிறது. அதே போல் டெலிகிராம் குழுவிற்கான ஒரு இணைப்பும் இருக்கிறது. இதில் எதில் வேண்டுமானாலும் இணைந்து கொண்டு நீங்கள் அன்றாடம் நடக்கக்கூடிய மாதிரி வகுப்புகளிலே கலந்து கொண்டு வகுப்பு பிடித்திருந்தால் நீங்கள் வந்து இணைந்து கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 10ல் கணிப்பொறி ஒரு அறிமுகம் அப்படின்னு புதிய பாடத்திட்டத்தில் ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. அந்த புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில விஷயங்களை மட்டும் வீடியோக்களாக நம்ம வந்து போட்டுட்டு வரோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. 1837ஆம் ஆண்டு அனலிட்டிக்கல் என்ஜின் என்ற ஒரு கருவியை சார்லஸ் பாபேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதன் முதலாக வடிவமைக்கிறார். அப்போ கேள்விகள் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கணிப்பொறியின் தந்தை இவர் தான் அந்த வரைபடத்துக்குள்ளே இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் வந்து சார்லஸ் பாபேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். எந்த ஆண்டு அனலிட்டிக்கல் என்ஜின் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். கணிப்பொறியினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு கேட்கலாம். இதே கேள்வியை வந்து கணிப்பொறியினுடைய தோற்றுநர் அப்படின்னு கேட்கலாம். கணிப்பொறியினுடைய முதன்மையவர் அப்படின்னு கேட்கலாம். கணிப்பொறியினுடைய முன்னவர் அப்படின்னு கேட்கலாம். விஷயம் ஒன்று தான், ஆனால் கேள்விகளை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி மாற்றி கேட்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் சார்லஸ் பாபேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரை கணிப்பொறியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சரி, இதில் இத்தனை கேள்விகள் இருக்கா? அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அனலிட்டிக்கல் என்ஜின் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா, கணித ஏரண செயலகம் அப்படின்னு சொல்கிறோம். கணித ஏரண செயலகம் அப்படின்னு சொன்னால் அந்த 0 1 அப்புறம் 0 0 அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்ப்யூட்டரில் பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து நம்ம கீபோர்டில் எந்த ஒரு எழுத்தை நீங்கள் வந்து டச் பண்ணாலும் அது மற்ற எழுத்துக்களை உருவாக்குவதற்கான அடிப்படை, சரிங்களா? அதனால் அந்த கணித ஏரண செயலகத்தையும் அடிப்படை கட்டுப்பாட்டு அமைவுகளையும் உள்ளிணைந்த நினைவகத்தை உள்ளடக்கியது. நினைவகம் அப்படின்னா மெமரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எல்லாம் உள்ளடக்கிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா அனலிட்டிக்கல் என்ஜின். இந்த அனலிட்டிக்கல் என்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடியதை யார் முதல் முதல்ல உருவாக்கினாங்க அப்படின்னா, நம்ம கணிப்பொறியினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய சார்லஸ் பாபேஜ் தான் இதை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. இவரோட இந்த அனலிட்டிக்கல் என்ஜின் முதல் பொது பயன் கணிப்பொறிகளை வடிவமைப்பதற்கு அடிப்படையாக அமைந்தது. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு கணிப்பொறிக்கு முன்மாதிரியாக, கணிப்பொறியினுடைய தோற்றுநராக, கணிப்பொறியினுடைய முன்னவராக இந்த முதல் முதல்ல வந்து பொது பயன் அப்படின்னா ஜென்ரல், அப்போ எல்லோரும் பயன்படுத்துகிற வகையில் இருக்கக்கூடிய இந்த கணிப்பொறிகளை வடிவமைப்பதற்கு அடிப்படையாக இந்த அனலிட்டிக்கல் என்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முறைதான் ஒரு மிகப்பெரிய பயனுள்ள முறையாக அமைந்தது. அதனால்தான் அவரை கணிப்பொறியினுடைய தந்தை என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிறார். நிச்சயமாக இந்த பகுதியில் இருந்து கேள்விகள் வரலாம். அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் இந்த பகுதியை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். மேலும் நம்மளுடைய வகுப்புகளில் இணையணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அந்த டெஸ்ட் பேட்சில் இணையணும்னு சொன்னாலும் அதே வாட்ஸ்அப் குரூப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் இணைஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.